எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, நம்ம கார்த்தி தம்பி வந்திருக்கா. அப்படி கார்த்தி தம்பி வந்தாலே ஸ்பெஷல் தான். ஏன்னாக்கா இன்னைக்கு வினிஷாக்கு இன்னைக்கு பர்த்டே இன்னைக்கு. அதனால வினிஷாக்காக வந்து நைட்டு வந்து பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் செஞ்சு தரேன். அப்படி எங்களுக்கு வந்து சால்னா வந்து நானே செஞ்சுக்க போறேன். இப்போ வந்து பரோட்டாக்கெல்லாம் ரெடி ஆகி ரெடி பண்ணிட்டு இருக்கா. அப்படி வாங்க, இன்னைக்கு எப்படி எல்லாம் போகுது பர்த்டே அப்படிங்கிறத பத்தி பாத்திரலாம். ஆரம்பிச்சு செய் தம்பி.
ஓகேங்க.
தண்ணி ஒரு ரெண்டு செம்பு ஊற்றிருக்கா. அப்படி ஒரு அறுபது பரோட்டா செஞ்சிடலாம் அப்படின்னு. அதுக்கு வந்து உப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிட்டா அப்படி, அவ்வளோதான். ரெண்டு கிலோவா மைதா மாவு?
மூணு கிலோ.
மூணு கிலோவா? அறுபது பரோட்டாக்கு ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கு இருபது பரோட்டா வருமாங்க.
ஒரு கிலோவுக்கு இருபது. ம்.
அவ்வளோதான். இப்போ மூணு கிலோ மா மாவையும் போட்டு பிணைஞ்சிட போகிறோம். சைவம் சாப்பிட்றீங்க சைவம் சாப்பிடலாம், அசைவம் சாப்பிட்றீங்க அசைவம் சாப்பிடலாம். இப்போ சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆகியாச்சு. இதில் வந்து சின்ன வெங்காயம் நல்லா நிறக்க வந்து சின்ன வெங்காயத்தை வந்து வறுத்து வச்சாச்சு, வணக்கியாச்சு. அது கூட வந்து நான் சமையல் கட்டில் இல்லாதனால ஸ்பூன் ரெஸ்டர் எடுத்து அதில் எல்லா பொருளையும் எடுத்து வச்சுருக்கிறான். இதில் என்னென்ன வச்சுருக்கான் அப்படின்னாக்கா பட்டை, லவங்கம், ஸ்டார் அனேஸு, அதுக்கப்புறம் மிளகு, கசகசா, சோம்பு, இத்தனை பொருள் எடுத்து வச்சுருக்கா. அப்படி இது எல்லாத்தையுமே வந்து ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு அதில் போட்டுட்டா அப்படி. இப்போ ஓகே, அது வதங்கட்டும். நம்ம சால்னா என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஓ சூப்பர் சூப்பர் சால்னா. இந்த சால்னா வந்து ரெசிபி வந்து நான் வந்து இன்ஸ்டா பேஜில் போடுறேன். நீங்கள் கட்டாயமாக பார்த்து நீங்கள் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். இந்த சால்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ அந்த நம்ம போட்டோம் இல்லைங்களா, அந்த பட்டை லவங்கத்துக்கு கூடிய கருவேப்பிலை, அது கூட வந்து கொத்தமல்லி கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் கறி மசாலா, இதெல்லாம் போட்டு சிக்கன் மசாலா, கறி மசாலா, சிக்கன் மசாலா ரெண்டுமே போட்டிருக்கா. அப்படி அவ்வளோதாங்க. போட்டு அதை நல்லா பெரட்டிட்டு அப்படி அப்படி எண்ணெயிலேயே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா பெரட்டியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காயை சேர்த்து அரைச்சிட போகிறோம் நாங்கள். சால்னாவையும் ஆஃப் பண்ணிடலாம். போதும், இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதுன்ட்டாங்க. அதனால் சால்னா அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் விட்டு அதில் வந்து பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டா அப்படிங்க. அது கூடவே வந்து காஷ்மீரி சில்லி போட்டேன் அப்படி, ஏன்னா கலரை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி குழம்பு நல்லா கலராக வரட்டும்னு காஷ்மீரி சில்லி போட்டுக்கிட்டா அப்படி. கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. அடுத்ததாக குழம்புக்கு தேவையான அளவு தக்காளி, ஒரு மூணு தக்காளி போட்டு அப்படியே அந்த இடத்துலையே கட் பண்ணி போட்டாச்சு. கூடவே வந்து நம்ம சிக்கனை போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா பெரட்டி கொடுத்துட்டா அப்படி. இப்போ வந்து சிக்கன் அதுலேயே அந்த மசாலாலாம் நல்லா வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நான் வந்து அந்த வறுத்து கொடுத்த அந்த மசாலாவை போய் அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அரைச்சதையும் அந்த குழம்புல ஊற்றியாச்சு. ஊற்றி இப்போ உப்பு காரம் மட்டும் டேஸ்ட்டு பார்த்து விட்டுட்டோம். நல்லா குழம்பு கொதி வரட்டும், கொதி வந்துச்சுனாக்கா குழம்பு ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கொதி வந்துச்சுன்னா நமக்கு குழம்பு ரெடி. இப்போ அடுத்ததாக நம்ம பரோட்டாவை போய் பார்க்கலாம். நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு, பீடா போட ஆரம்பிச்சாச்சு. அது என்னவோ தெரியல, இந்த பரோட்டா மேலே தான் இந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்குது. எது ஒன்றாலும் பரோட்டா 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 அப்படிங்குதுங்க.
கேரளாலாம் கடையே மூடிட்டாங்க.
கேரளாவில் கடையை மூடிவிட்டாங்க. பரோட்டா கடையே இல்லை தானே? பரோட்டாவே கிடையாது.
புரோட்டா கிடையாது, கோதுமை புரோட்டா இன்னும் இருக்கும்.
ஆஹா, அப்படி இங்கே பரோட்டா போடக்கூடாதுன்னு சொன்னால் மட்டும்தான் பேசாமல் இருப்பாங்க பிள்ளைங்க.
நம்ம தமிழ்நாட்டில் புரோட்டா இல்லைனாக்கா வியாபாரமே இருக்காது.
ஆ கடையே இல்லை, எல்லாம் ஹோட்டல் கடையை மூடி வேண்டியதுதான்.
எந்த கடையுமே கிடையாது. ஆமாம்,
ஹோட்டல் கடைக்காரங்களாம் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்புறமேட்டு.
புரோட்டா தானே வியாபாரமே.
ம்
பஸ் ஸ்டாண்ட்லாம் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம்
ம்
நூறு கிலோமா ஓடுது ஒரு கடையில்.
நம்ம ஒரு கடையிலையா?
ஆமாம்,
ஒரு கடையிலேயே நூறு கிலோ அப்படின்னா அப்போ எத்தனை கடை இருக்குது நினச்சி பாரு, எத்தனை கிலோ விற்குன்னு. சரி, பீடா போட்டு போய் கெஸ்ட்டு வராங்க, பார்த்துட்டு வரேன்.
பார்த்துட்டாங்க.
கெஸ்டெல்லாம் வந்து வேறு யாரும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரோடைய தம்பி வீட்டு பொண்ணுங்க பசங்க தான் வந்தாங்க. எங்கள் தம்பி வீட்டு பையனும் பொண்ணும் வந்து ஓட்டு போடுறதுக்காக வந்து காலையிலே நேரமாக கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த நாள் ஓட்டு போடுறதுக்கு முத நாளே ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் இந்த ஃபங்க்ஷனில் இல்லை, வினிஷாவுடைய பர்த்டே பார்ட்டியில் இல்லை அவங்க ரெண்டு பேருமே. அவங்க ரெண்டு பேரும் தான் மிஸ்ஸிங்கு. இப்போ வந்து நம்ம வினிஷாவுக்கு கேக் வெட்டிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
Ah, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear you. Happy birthday to you.
அதுக்கு மேல போ.
Ah,
உனக்கு ஓகேவா?
ஓகே.
டாடா. அப்படிதான் இருக்கும். போட்டு போட்டு எல்லாரும் கை தட்டு.
ம்.
நான் வந்து ஜென்ரலா எங்க அப்பாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் தருவேன். பட் இது வந்து எக்கு கேக்குங்கிறதுனால எங்க அப்பாவுக்கு தர முடியாது. அவர் வெஜிடேரியன் வந்து எடுத்தாங்க. ஐயோ, எப்படா கேக் கிடைக்குதுங்கிறாங்க. வாய் ஆறு தருவான்.
Happy birthday Vinisha.
நான் ஊட்டி விடல.
எனக்கு ஒரு டவுட்.
டவுட்டே வராது உனக்கு.
அமைதியா டவுட் எல்லாம் வரக்கூடாது உனக்கு.
விளக்க ஊதிட்டு தான் பண்ணுவாங்க. ஆனா நீங்க பத்த வச்சுட்டு பண்றீங்க.
சூப்பரான கொஸ்டின் தம்பி. பிறந்த நாள் அன்னைக்கு எதையும் ஊதி அணைக்க கூடாது தம்பி. அதனால விளக்கு ஏத்திட்டு நம்ம கேக் வெட்டுறோம். ஓகே, அடுத்த வருஷத்துல இருந்து உன்னோட பர்த்டே
என்ன கதைன்னு கேக்குறேன். என்ன கதைன்னு கேக்குறேன்.
அதான் சொல்றேன், பர்த்டே அன்னைக்கு விளக்கு அணைக்க கூடாது.
அதுதான் நான் போன வருஷம் கேக்கே வெட்டல.
எங்க அப்பாவுக்கு வந்து
நாங்கள் கேக்கெல்லாம் வெட்டி முடிக்கிறதுக்குள்ளே கார்த்தி வந்து பரோட்டா போட ஆரம்பிச்சிட்டா. அப்படி பரோட்டா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒரு முப்பது பரோட்டா முதல்ல ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் எல்லாமே சாப்பிட உக்காந்துட்டோம். நாங்கள் சாப்பிட சாப்பிட சுட்டு சுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி முட்டை மட்டும் சுட்டுட்டு வருது அவளுக்கு.
ஆம்லேட்
ஆம்லேட்
ஆம்லெட் அட பொம்பளை இல்லையா?
ஆம்லேட் வேணும்.
பரோட்டாவும் குழம்பு யாருக்கு?
வினிஷா
தனியா ஒரு ஆம்லேட் வேணுமா?
உங்களுக்கு முட்டை வீச்சு.
சுத்தி எனக்கு சாதா வச்சு.
சாதா வீச்சு எப்படி முட்டை வச்சு? எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கபடி விளாண்டாங்க. வீட்டுக்குள்ளாரையே கபடி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் வீட்டுக்குள்ளார விளையாட வேணான்னு சொல்லி சத்தம் போடவும் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியில் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ கண்ணு
போதும் விட்றா, ஒரு முடிச்சு போட்டே போதும்டா.
இது எத்தனை?
ஏ போதுடா.
அதே நாலு.
சத்தம் சவுண்டு கொடுங்கடா, பொழுதுனிக்கு அவனை போய் தொடாதீங்க.
எந்த பக்கம் சவுண்ட் வருது அங்க வேகமா போய் தொடுறாங்க பையன். வர்ஷா மேடம் ஓட்டு போட வந்தாங்க, வந்துட்டாங்க. ஏண்டா இவ அஞ்சு மணிக்கு வருவான்னு சொல்லிட்டு அஞ்சு மணிலேருந்து உட்காந்துக்கிறியா? ஆ, அஞ்சு மணிக்கு வருவான்னு சொல்லிட்டு பத்து மணிக்கு வரா. காலையில் அஞ்சு மணிக்கு பஸ் எடுத்திருந்தா கூட இந்நேரம் வந்து சேர்ந்துருக்கலாம். ஓகே, இதுக்கு மேலே ஓட்டு போடுறதுக்கு எல்லாம் ரெடியாக வேண்டியதுதான். வந்தது நேராக அம்மா எப்படி இருக்கிறா அப்பா எப்படி இருக்கிறேன்னு கேட்கல, நேராக குக்கி பார்க்க போகிறான். உனக்காகவே காலையிலே குக்கி குளிக்கலாம் வச்சுட்டேன். ஐ, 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 ஐ. ஆ. ஐயோ குதியாட்டத்தை பாரு. ஐ, ஐயோ, ஐயோ.
இன்றைக்கி காலையில் வந்து ஒரு ஈஸியான டிஃபன் தாங்க செய்கிறேன். ஏன்னா ஓட்டு போட போகணும், அதனால் சீக்கிரமாக டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு ஓட்டு போட போகலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி உப்புமா, இட்லி உப்புமா தான். இட்லி வந்து நைட்டே சுட்டு எடுத்து வச்சுட்டேன். அந்த இட்லி கொஞ்சம் நேரம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோமாக்கா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்படி உதுத்துட்டோமா அப்படி பொல பொலன்னு நல்லா வந்துடும். அப்படியே உதிரி உதிரியாக நம்ம வந்து அப்போயே வேக வச்சு நம்ம வந்து உதுக்கிறத விட கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு இப்படி உதுத்தமாக்கா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இட்லி உதுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. ஒரு ஈஸியான டிஃபன் இது. தாளிச்சிட வேண்டியது தான். எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். சும்மா எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு போட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம சூரிய வம்சத்தில் வந்து தாளிப்பாங்க இல்லைங்களா, அதே இட்லி உப்புமா தான் நான் தாளிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த இட்லியை அப்படியே கட் பண்ணி எண்ணெயில் பொரித்து அதை வந்து இட்லி மஞ்சூரியன்லாம் செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து மறுபடியும் எண்ணெயில் பொரித்து ரொம்ப கொஞ்சம் வேலை அதிகம். இதுனா கொஞ்சம் சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். அதுக்காக இட்லி உப்புமா ரெடி. நைட்டு சுட்ட பரோட்டா கொஞ்சம் மீதி ஆயிடுச்சுங்க, இவ்வளோ இருக்குது. அந்த பரோட்டாயும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சூடுபடுத்தியாக சாப்பிட வைக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம ஐயனார் வந்து நான் கொத்து பரோட்டா போட்டு தரேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கொத்து பரோட்டாக்கு ரெடி பண்ணியிருக்கா. அப்படியே சரி பார்க்கலாம் மாஸ்டர் எப்படி தான் கொத்து பரோட்டா செய்கிறாருன்னு. பரோட்டாவை வந்து நல்லா பிச்சு போட்டார், நல்லா சூடு பண்ணி நல்லா கொத்து கொத்தாக பிச்சு போட்டாச்சு.
ஒரு தோசைக்கல்லில் வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அது நல்லா வதங்கின பிறகு ஒரே ஒரு தக்காளியை போட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுத்தான். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து கொத்து பரோட்டாவை பிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து அதில் போட்டு அதையும் நல்லா வதக்க வேண்டியது தான். நம்ம வந்து சைவ கொத்தாக இருந்தாக்கா அதில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் காய்கறிங்கள்லாம் போட்டு செய்யலாம். நம்ம இது வந்து நான்வெஜ்ஜுங்கிறதுனால அப்படியே போட்டுட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதையும் நல்லா கொத்தி கொடுத்தான். அப்படியே நல்லா கொத்தி விட்டான். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டான். ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தானே பண்ணுறோம், அதனால் உப்பு தேவைப்படுங்கிறதுக்காக உப்பும் போட்டு அந்த முட்டையோடு சேர்த்து நல்லா கொத்து கொத்து கொத்துன்னு கொத்தி கொடுத்துட்டான். அதுக்கப்புறமேட்டு நம்ம நான்வெஜ் குழம்பு இருந்துச்சுங்க, சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு. அந்த குழம்பு நல்லா ஊற்றி நல்லா பெரட்டிட்டான். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து நான்வெஜ் குழம்பு இல்லாமல் சைவ குருமா குழம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த குழம்பு ஊற்றி கொஞ்சம் பெரட்டி கொடுத்தான். அதுக்கப்புறம் நான்வெஜ் குழம்பு கொஞ்சம் போட்டு பெரட்டிட்டான். கடைசியாக வந்து பெப்பர் கொஞ்சம் தூவி அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூ தூவி இறக்கிட்டான். சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. எனக்கு வந்து சைவ குழம்புங்கிறதுனா டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மி தான். ஆனால் குழந்தைங்க சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சூப்பர். என்னுடைய கொத்தோட இந்த கொத்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ஏன்னா குழம்பு நிறைய ஊற்றிருக்கோம். நான் குழம்பு ட்ரையாக இருந்தால் போதும்னு சொல்லி கம்மியாக ஊற்றிருக்கேன். ஆனால் உண்மையாக கடையில் வாங்கி நம்ம சாப்பிட்ற கொத்து பரோட்டா மாதிரியே இருக்குது பாருங்க. இவன் கடையில் வந்து பார்த்துருப்பான், செஞ்சுருப்பான், அதான் அப்படி அப்படியே செஞ்சுருக்கான். சூப்பராக இருக்குது. இன்னைக்கு காலை டிஃபன் வந்து எங்களுக்கு சூரிய வம்ச உப்புமாவும் பரோட்டா, கொத்து பரோட்டா வந்து இன்னைக்கு காலை டிஃபனு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ஓட்டு போடுறதுக்கு போயிட்டு வந்துடலாம். கட்டாயமாக வந்து யாருமே வந்து ஓட்டு போடாமல் இருக்காதீங்க, இது நம்மளோட உரிமை. அதனால் நம்ம வந்து கட்டாயமாக ஓட்டு போட்டே தீரணும். நமக்கு வந்து நம்மளுடைய ஆட்சியை யா மா மாற்றுறதுக்கான உரிமை நமக்கு இருக்குது. அதனால் நம்ம யார் ஆளணும் அப்படிங்கிற முடிவு பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதனால் கட்டாயமாக ஓட்டு போடுங்க. அதில் வந்து ஒரு நாள் கூட ச சலுப்பட்டுட்டு வீட்டில் இருக்காதீங்க, சரிங்களா? அதனால தான் எங்கள் பிள்ளைங்களை எல்லாத்தையும் வரவழைச்சிட்டோம். இன்னைக்கு போய் நாங்கள் ஓட்டு போட்டு வந்துட போகிறோம். ஓகே ஓகே, இப்போ நாங்கள் எல்லாம் கிளம்பியாச்சு, போய் ஓட்டு போட்டு வந்துடுறோம். ஓகே, தம்பிக்கு ஓட்டு கிடையாது.
அதான் அவர் எங்க ஆளுக்கு முன்னாடி ரெடி ஆகுறாருன்னு காமிக்கிறேன்.
இல்லை இல்லை, எங்களை வீடியோ எடுக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கிறாரு.
ம்
அதெல்லாம் பூத்தெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்ல, அதுக்காக வராது. ஓகே, உள்ளெல்லாம் விட மாட்டாங்க, வெளியில தான் நம்ம நின்று பார்த்துட்டு வந்துடுவாரு.
உள்ளெல்லாம் விட மாட்டாங்க.
போலாமா? ஆ போலாம்.
ம் தாத்தா
ஆ காலைல எந்திரிச்சதும் முதல்ல செக் பண்ணியாச்சு. அப்புறம் யார் யார் நிற்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒரு ட்ரிப்பு பார்த்தாச்சு. நமக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள நம்ம போட்டுக்க வேண்டியதுதான், ஓட்டு போட வேண்டியதுதான். அதுவும் முடிவு பண்ணியாச்சு.
புடிக்கிறவங்களுக்கு ஓட்டு இல்ல, யாரு கரெக்டா இருப்பாங்களோ அவங்களுக்கு ஓட்டு.
ஆ அதெல்லாம் நம்ம மனசுல எல்லாம் பதிவு வச்சாச்சு. இப்போ போய் நம்ம ஃபைனலாக ஓட்டு போடுறதுதான் வேலை. வாங்க போகலாம்.
ம்
அப்பாட்ட இருக்குது வா. இருக்கா? வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சூப்பர், எல்லாரும் ஓட்டு போட்டுட்டு வந்துட்டோம். இன்னும் ஒரு டிக்கெட் இன்னும் வரல, இப்போதான் வந்துட்டு இருக்குது.
வந்துட்டா வந்துட்டு இருக்கா.
அவ்வளோதாங்க, வர்ஷா பொண்ணு ஓட்டு போட்டுட்டு வந்துட்டா. நாலு பேருமே ஓட்டு போட்டுட்டோம். இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சூப்பர், போட்டாச்சு,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஜனநாயக கடமையை தெரிய நிறைவேற்றியாச்சு.
நிறைவேற்றியாச்சு. ஆமாம், ஓகே வாங்க, கார் நமக்காக வெயிட்டிங்ல இருக்குது, போயிடலாம்.